என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடுத்த முன்னெடுப்பு. இதற்கு முன்னாடி ஒன்றிய பாஜக அரசாங்கம் தமிழகத்துக்கு என்னென்ன தீங்குகள் இழைக்கப்பட்டார்கள் என்பதற்காக ஓரணியில் தமிழ்நாடு என்கிற முன்னெடுப்பு எடுத்து கிட்டத்தட்ட 2.5 கோடி சொந்தங்களை திமுக உறுப்பினர்களாக சேர்த்திருப்பது மிகவும் சிறப்புக்குரிய விஷயமா இருக்கு. ஏன்னா தொடர்ந்து பாஜக அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு நிதி தராம நீட்டை நுழைக்கிறது, இந்தி திணிப்பு, GST, இது மட்டும் இல்லாம தொகுதி மறுசீரமைப்புன்னு பல துரோகங்களை தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து இழைத்து கொண்டிருந்தாங்க. அதெல்லாம் எதிர்க்கும் விதமாக ஒவ்வொரு குடும்பங்களிலும் பாஜக அரசாங்கம் என்னென்ன தீங்குகள் செய்திருக்காங்க, அதை dravida munnetra kazhagam எப்படி எதிர்த்திருக்குது, எதிர்கொண்டிருக்குதுன்னு மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற முன்னெடுப்பை நிறைவு செய்ததன் நோக்கமா அடுத்த ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க, என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி. இந்த பயிற்சி கூட்டம் சென்னையில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அத்தனை நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பொருளாளர், தொண்டர்கள் என பல தரப்பட்ட திமுக திராவிட கழக முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி முன்னெடுப்பின் மிக முக்கிய நோக்கம் தமிழ்நாட்டின் ஜனநாயக மக்களின் உண்மையான வாக்கு பறி போகக்கூடாது, வாக்காளருடைய உரிமையை பறித்து விடுவார்கள், பாஜக அரசாங்கத்தின் குறுக்கு வழி சிறப்பு வாக்காளர் திருத்தம், இதன் மூலம் வாக்காளர்களை பறித்து பாஜக அரசாங்கம் தமிழ்நாட்டில் நுழைய பார்க்குறாங்க. அப்படி நுழைய விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒவ்வொரு பூத்திலையும் சிறப்பாக கண்காணிக்க வேண்டும், அவங்களுடைய உண்மையான வாக்காளர்கள் பறி போயிடக்கூடாது. கிட்டத்தட்ட 100 வாக்குகளுக்கு ஒருவர் என 6 லட்சம் பூத் கமிட்டியினரை நியமனம் செய்திருக்கிறாங்க. இது அண்மையில் வந்திருக்கக்கூடிய தகவல். நம்முடைய உரிமை வாக்கு பறி போயிடக்கூடாது அப்படின்னு நினைத்தீங்கன்னா நிச்சயமாக SIR அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க. தொடர்ந்து நம்முடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்க.